ஒட்டன்சத்திரம் வனச்சரக அலுவலர் ராஜா விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒட்டன்சத்திரம் முதல் பாச்சலூர் செல்லும் மேற்கு தொடர்ச்சி மலைச்சாலை 30 கிலோமீட்டர் தூரம் பெரும் பகுதி வனப்பகுதிக்குள் செல்கின்றன. இச்சாலையின் தடுப்புச் சுவரின் மீது சில நபர்கள் அமர்ந்து புகைப்பிடித்தல், உணவு சாப்பிடுதல், மது அருந்துதல் போன்ற செயல்கள் செய்து வருகின்றனர். தற்போது கோடை காலமாக உள்ளதால் புகைப்பிடிப்பதால் வனப்பகுதியில் தீப்பிடிக்க வாய்ப்பு உண்டு. மது அருந்திவிட்டு போடப்படும் பாட்டில்களால் வன உயிரினங்களின் உயிருக்கு கூட ஆபத்தாக முடிகிறது. எனவே இது போன்ற செயல்களை தவிர்க்கும்படி ஒட்டன்சத்திரம் வனச்சரகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது. மீறி இச்செயலில் ஈடுபவர்கள் மீது தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.